ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா ஈரோடு அந்தியூர், நம்ம அந்தியூரில் தாங்க இருக்கிறோம். அந்தியூர் குருநாதர் கோயில் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இங்கே என்ன பார்க்க போகிறோன்னா, தேர் திருவிழாவில் என்ன பார்க்க போவோம், குதிரை சந்தையை தான் பார்க்க போவோம். அதுதாங்க காட்ட போகிறேன், வாங்க போய் பார்ப்போம். இன்னும் குதிரை சந்தையை ஆரம்பிக்கலைங்க, 7ஆம் தேதிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க போல இருக்குது. இப்போ தான் ஒவ்வொரு குதிரை சந்தையெல்லாம் ஒவ்வொருத்தரும் குதிரையெல்லாம் கொண்டாந்து கட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க பார்ப்போம். இந்த இப்போ பார்க்க போகிறது எல்லாமே நாட்டு குதிரைங்க. நாட்டு குதிரை இருக்குது, காங்கயம் காளைகள்லாம் நின்றுட்டுருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக நாட்டு குதிரை தான் போல் இருக்குது. இன்னும் முழுசாக குதிரை சந்தையை ஆரம்பிக்கவே இல்லை. 7ஆம் தேதிக்கு மேலே நிறைய குதிரை சந்தை ஃபுல்லாக குதிரைங்க வந்து இறங்கிருங்க. குதிரை, மாடு, ஆடு, கோழி எல்லாமே கொண்டாந்து இறக்குவாங்க. இன்றைக்கி நம்ம 4 மணிக்கு வந்ததுனால மழை பெஞ்சிட்ருக்குது. மழையில் தாங்க போய் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், குதிரை வண்டியெல்லாம் கொண்டாந்து அழகாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ தாங்க க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, செடியெல்லாம் பிடுங்கிட்டு அழகாக நிற்கிது பாருங்கள் குதிரைங்கெல்லாம். அடடா, வண்டி பாருங்க, சூப்பராக வண்டியெல்லாம் ரெடி பண்ணி இந்த குதிரையை அந்த வண்டியில் கட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. அழகாக வண்டியெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. வாங்க இன்னும் போய் பார்ப்போம் என்ன என்ன இருக்குதுன்ட்டு. ஃபுல்லாக நாட்டு குதிரை தாங்க, நம்ம ஊர் நாட்டு குதிரைங்க இதெல்லாம். இப்போல்லாம் யாரும் நாட்டு குதிரையை விரும்புகிறதே கிடையாது, எங்கேயும் பார்க்க கூட முடிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, நாட்டு குதிரைக்கு முன்னாடி ஒரு காட்டியவாடி குதிரை நின்றுட்டுருக்குது. பாருங்க, நாட்டு குதிரை மழையில் நனைஞ்சிட்டே நின்றுட்டுருக்குதுங்க, பாவம். செட்டு இன்னும் அடிக்கவே இல்லை போல இருக்குது. நாளைக்கு நாளா நாளைக்கெலாம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. அடடா, நம்ம தெரிஞ்சவர் தாங்க, நமக்கு தெரிஞ்சவர் தான் இங்கே குதிரை சந்தை போட்டிருக்காரு. இப்போது ஒருத்தர் தாஜ் பாயின்னு சொல்லிட்டு, அவங்க குதிரை தான் இதெல்லாம். அவங்க வண்டி பாருங்கள், சூப்பராக கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. எத்தனை வண்டி, அடேங்கப்பா. பாருங்க, குட்டை ஜாதி மாடெல்லாம் இருக்குது பாருங்கள். குட்டை மாடு இதோ சாப்பிட்டுட்டு இருக்குது, தீனி போட்டிருக்காங்க, பில்லு சாப்பிட்டுட்டு இருக்கா. Right, okay. பாருங்க, ஆண் மாடும் பெண் மாடு இருந்துச்சு. இப்போ குதிரைங்கெல்லாம் ஃபுல்லாக நாட்டு குதிரை தாங்க. எல்லாம் ஒரு 4 அடி உயரத்தில் தான் இருக்குது எல்லாமே. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இதுவும் நாட்டு குதிரை தான். இது ஒரு 4.5 அடி உயரம் இருக்கும் போல இருக்குது.
மழையில் நனைஞ்சிட்ருக்குது பாருங்கள். சூப்பராக தலையில் கொண்டையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்க பாருங்க வண்டி என்னென்ன அழகழகாக வண்டி நிறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி வண்டிலாம் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள் சூப்பராக நிறுத்தியிருக்காங்க. அங்கே ஹோட்டலும் இருக்குதுங்க, சாப்பிட்லாம் போயிட்டு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஹோட்டலில் கூட சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பாடு கூட கொண்டு போக வேண்டாம். ஜாலியாக அங்கே உட்காந்து எல்லாத்தையும் ரசிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். இங்கே பாருங்க எல்லாம் நுக்கரா குதிரை இதெல்லாமே பாருங்க அழகாக இருக்குது. வரிசையாக எல்லாமே நுக்கரா குதிரை தான் நின்றுட்டுருக்குது. நாட்டு குதிரைக்கு பக்கத்தில் எல்லாமே. இங்கே பாருங்கள் டெல்லி எருமைங்க இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் எருமை மாதிரி இல்லைங்க, கொம்பு பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம நாட்டு மாடுங்க இதெல்லாம் நாட்டு மாடு. காங்கேயம் காளையெல்லாம் இல்லை இன்னும். போய் பார்ப்போம் வாங்க, காங்கேயம் காளையெல்லாம் இருக்குதா என்ன. ரொம்ப நேரம் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். மழையில் நனைஞ்சிக்கிட்டே வரேன். எனக்கு டயர்டாயிடுச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு போங்க. நீங்கள் போகும்போது குடை எடுத்துகிட்டு போயிருங்க மறக்காமல். மழை வந்துட்டுருக்கு, மறந்துடாதீங்க. குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனீங்கன்னா ரெயின் கோட்லாம் கொண்டு போயிருங்க. மழையில் நனைய வச்சு கூட்டிகிட்டு வராதிங்க, சளி பிடிச்சிக்க போகுது. ஏன்னா குதிரைங்களே வந்து மழையில் தான் நனைஞ்சி நின்றுட்டுருக்குது பாவம். இங்கே பாருங்க ஓரமாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த குதிரைக்கு உடம்பு சரியில்லை போல இருக்குது. இன்னும் குதிரைங்களாம் வரவே இல்லைங்க. இன்னும் நிறைய குதிரை வரப்போகுதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா குள்ளமாக இருக்குது பாருங்க மாடு. இது காங்கேயம் காளைங்க. அது சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது பாருங்க. வாவ். இதோட வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. என்னால் மழையில் நடக்க முடியல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.